Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. அதனை பார்க்கலாம்.
आदरणीय राष्ट्रीय अध्यक्ष श्री जगत प्रकाश नड्डा जी हैं, बिहार के लोकप्रिय मुख्यमंत्री आदरणीय नीतीश कुमार जी हैं, पूर्व मुख्यमंत्री जीतन राम मांझी जी हैं, हमारे केंद्रीय मंत्री आदरणीय चिराग पासवान जी हैं, आदरणीय उपेंद्र कुशवाहा जी हैं, आदरणीय संजय झा जी हैं, आदरणीय सम्राट चौधरी जी हैं, आदरणीय धर्मेंद्र प्रधान जी हैं, आदरणीय विनोद तावड़े जी हैं, श्री आदरणीय डॉक्टर दिलीप जायसवाल जी हैं। अब मेरा
NDA தேர்தல் அறிக்கையை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோர் கூட்டாக வெளியிட்டனர். பீகாரில் சட்டமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. இதனை NDA தேர்தல் அறிக்கையை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோர் கூட்டாக வெளியிட்டனர். NDA தேர்தல் அறிக்கையில் பீகாரில் ஏழை குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு வரை இலவச கல்வி வழங்கப்படும் என்று NDA வாக்குறுதி அளித்துள்ளது. பீகாரில் உள்ள பள்ளிகளில் மதிய உணவுடன் காலை உணவும் வழங்கப்படும் என்று NDA தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ளது. பீகாரில் உள்ள பள்ளிகளில் மதிய உணவுடன் காலை உணவும் இலவசமாக வழங்கப்படும் என்று NDA தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், தற்போது NDA உடைய தேர்தல் வாக்குறுதிகள் வெளியிடப்பட்டுள்ளன, என்னென்ன அம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன, விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க விக்னேஷ்.
வணக்கம் திவ்யா. இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளா உள்ளடக்கிய பீகார் மாநிலத்திற்கான சட்டமன்ற தேர்தல் என்பது வரக்கூடிய நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதி ஆகிய இரு கட்டங்களில் நடைபெற இருக்கிறது. பதினான்காம் தேதி தேர்தல் முடிவுகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அங்கு போட்டியிடக்கூடிய NDA கூட்டணி மற்றும் இந்திய கூட்டணி ஆகிய இரு கட்சி தலைவர்களும் அங்கு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக இந்திய கூட்டணி சார்பாக அக்கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. குறிப்பாக வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை, பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் அதில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அந்த கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கை என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆகியோர் இணைந்து இந்த தேர்தல் அறிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை பார்க்கும்போது பீகார் மாநிலத்தில் ஒரு கோடி அரசு வேலைகள் மற்றும் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் எனவும், அந்த மாநிலத்திற்கான வேளாண் உட்கட்டமைப்பில் ஒரு லட்சம் கோடி முதலீடு செய்யப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியிட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மெகா திறன் மையம் அமைக்கப்படும் எனவும், ஒவ்வொரு பிரிவிலும் எஸ்சி பிரிவு மாணவர்களுக்கான குடியிருப்பு பள்ளிகள் கட்டப்படும் என்ற ஒரு வாக்குறுதியும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. பீகார் விளையாட்டு நகரம் மற்றும் விளையாட்டு பிரிவுகளில் சிறந்த மையமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள், உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய அனைத்து எஸ்சி மாணவர்களுக்கும் மாதத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை, ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழிற்சாலைகள் மற்றும் பத்து புதிய தொழில்துறை பூங்காக்களுக்கான கட்டுமானங்கள் கட்டப்படும் என்ற ஒரு வாக்குறுதியையும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கேஜி முதல் பிஜி வரையிலான இலவச தரமான கல்வி, பள்ளிகளில் மதிய உணவுடன் கூடிய மதிய உணவு வழங்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் சத்தானதாகவும் தரமானதாகவும் இருக்கக்கூடிய காலை உணவும் வழங்கப்படும் என்ற ஒரு முக்கியமான வாக்குறுதியை தேசிய ஜனநாயக கூட்டணி வழங்கியிருக்கிறது. பெண்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையில் மகிழா ரோஸ்கார் யோஜனா, ஐம்பது லட்சம் மதிப்பிலான இலவச ரேஷன், நூத்தி இருபத்தி ஐந்து யூனிட் இலவச மின்சாரம், சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தற்போது அக்கட்சியினுடைய தலைவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பீகாரில் விவசாயிகளுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த நிதி உதவி என்பது ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்ற ஒரு முக்கியமான வாக்குறுதியும் இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று நவம்பர் பதினான்காம் தேதி அந்த தேர்தல் வாக்குப்பதிவினுடைய முடிவுகள் வெளியாகும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அங்கு பீகாரில் நடைபெற்று வரக்கூடிய அந்த பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய சூழலில் இந்தி கூட்டணியை தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பல்வேறு முக்கியமான வாக்குறுதிகள், மக்கள் பாதுகாப்பு, விவசாயிகளுடைய நலன் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. திவ்யா.
பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அறிக்கை தொடர்பான முழுமையான விவரங்களை தெரிவித்ததற்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.